Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். Flight accident அப்படிங்கிறது முன்னாடிலாம் எப்பயாவது எங்கேயாவது ஒன்று நடக்கும், அதை கேள்விப்படுவோம். அதுவே நமக்கு வந்து பெரிய விஷயமா தெரியும், மனசுக்குள்ள ஒரு பெரிய பயத்தையே கொடுக்கும். பட் இப்போ ரீசெண்ட் இயர்ஸாக பார்த்தோம் அப்படின்னா ரோடு ஆக்சிடென்ட் மாதிரி அடிக்கடி இந்த flightaccident அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஒரு 24 ஹவர்ஸ் டைம் ஸ்பேன்குள்ள உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான 3 கண்ட்ரிஸ் நார்வே, கனடா, சவுத் கொரியாவில் இந்த flightaccident அப்படிங்கிறது நடந்திருக்கு. இதுல இந்த நார்வே, கனடாவில் நடந்த இந்த flightaccident அப்படிங்கிறது பெருசாக எதுவும் உயிர் சேதம், யாரும் இறந்து போகிற அளவுக்கு இல்லை. பட் லேண்டிங் இப்போ பிரச்சனை வந்து அப்படி இப்படி ரன்வேவில் போக முடியாமல் லேண்டிங் கியர் வந்து சரியாக ஒர்க் ஆகாமல் அந்த புல் தரையிலெல்லாம் போயிட்டு ஃபயர் ஆகி இடித்து ஃப்ளைட் அப்படிங்கிறது நின்றுருக்கு. ஸோ ஃபயர் ஸ்டேஷன்லேருந்து ஆளுங்க வந்து ஃபயரெல்லாம் அணைச்சி யாருக்கும் எந்த உயிர் சேதமும் இல்லாமல் நார்வேலையும் கனடாவிலையும் நடந்த இந்த flightaccident அப்படிங்கிறது ஒரு நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. யாருக்கும் உயிர் சேதம் அப்படிங்கிறது இல்லை, ஃப்ளைட்டில் மட்டும் டேமேஜ் அப்படிங்கிறது நடந்திருக்கு. பட் சவுத் கொரியாவில் நடந்திருக்குல்ல இந்த flightaccident அப்படிங்கிறது இது வரைக்கும் உலகத்தில் நடந்திருக்கக்கூடிய ஃப்ளைட் ஆக்சிடென்ட்லேயே ஒரு முக்கியமான flightaccident அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதில் டிராவல் பண்ணது 181 பேர். அதில் வந்து 175 பேர் பேசஞ்சர்ஸ், 6 பேர் வந்து க்ரூ மெம்பர்ஸ். இந்த 181 பேர்ல 179 பேர் இறந்து போயிட்டாங்க. ரெண்டே ரெண்டு பேர் தான் உயிரோட இருக்காங்க. அதுவும் உடம்பு ஃபுல்லா காயத்தோட, தீ காயத்தோட ஒரு ஆபத்தான நிலையில தான் ஹாஸ்பிட்டல்ல இருந்துட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு பேருமே யார் அப்படின்னு பார்த்தோம்னா க்ரூ மெம்பர்ஸ். ஃபிளைட்ல அந்த வால் பகுதியில கடைசியில இருந்தவங்க. ஸோ அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் உயிரோட மீட்கப்பட்டிருக்காங்க. மிச்சம் 179 பேரும் இறந்து போயிருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னா தாய்லாண்டோட பேங்காக்ல இருந்து சவுத் கொரியாவுக்கு jeju airlines அப்படின்னு சொல்லக்கூடிய சவுத் கொரியாவுக்கு சொந்தமான விமானம் ஒன்று வந்திருக்கு. அது லேண்ட் ஆகணும், பட் லேண்ட் ஆகல. அந்த லேண்ட் ஆகிறதுக்கு ஏர்போர்ட்டுக்கு கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடியே இந்த ஃபிளைட்ல வந்து ஃபயர் அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிருக்கு. அங்க இருக்கக்கூடிய சுத்தி இருக்கக்கூடிய மக்கள்லாம் பார்த்துருக்காங்க. அது ரொம்ப லோவா வரப்போ ஃபிளைட்ல வந்து ஃபயர் வர்றது இந்த விஷயம் எல்லாமே பார்த்துருக்காங்க. என்ன அப்படின்னா அதோட லேண்டிங் கியர் அப்படிங்கிறது ஒர்க் ஆகல. இந்த லேண்டிங் கியரை பொறுத்த வரைக்கும் ஆட்டோமேட்டிக் ஹைட்ராலிக் சிஸ்டம் இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக ஒரு பட்டனை அழுத்தணும் அப்படின்னா அந்த லேண்டிங் கியர் அப்படிங்கிறது கீழே வந்துடும். பட் சம்டைம்ஸ் அது வரல அப்படின்னா பைலட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா மேனுவலாகவும் அது இன்கேஸ் அந்த ஹைட்ராலிக் சிஸ்டம் ஒர்க் ஆகி லேண்டிங் கியர் வந்து ஓப்பன் ஆகி கீழே வரல அப்படின்னா அவங்க வந்து மேனுவலாகவும் அதை ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணலாம், ஓப்பன் பண்ணுவாங்க. பட் அப்படியும் முடியல அப்படின்னா அடுத்த ஆப்ஷனுக்கு போவாங்க. நேற்று இந்த ஃபிளைட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் லேண்டிங் கியர் ஓப்பன் ஆகல, ஹைட்ராலிக் சிஸ்டத்துல ஏதோ ப்ராப்ளம். ஸோ அடுத்து பைலட் வந்து மேனுவலாகவும் ட்ரை பண்றாரு, முடியல. ஸோ வேற வழியே இல்லாம கண்ட்ரோல் ரூம்லேருந்து எமர்ஜென்சி லேண்டிங் அப்படிங்கிறது அறிவிக்கப்படுது. இதை மாதிரி டைம்ல லேண்டிங் கியரும் ஒர்க் ஆகல, மேனுவலாகவும் ஓப்பன் பண்ண முடியல அப்படிங்கிறப்போ பெல்லி லேண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஃபிளைட்டோட அந்த பின் பகுதி இருக்குல்ல, மேடான பகுதி கீழே இருக்குல்ல, ஸோ அந்த பகுதியை ரன்வேல வந்து அப்படியே பொறுமையா உரச வச்சு கொண்டு போய் ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி அந்த ஃப்ளைட்டை நிறுத்த ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இதே மாதிரி தான் சவுத் கொரியாவில் இதை நிறுத்த ட்ரை பண்ணியிருக்காங்க. உள்ள வந்து மொத்தம் 181 உயிர்கள் இருந்திருக்கு. பட் வேற ஆப்ஷனே இல்லாம ரன்வேல அந்த ஃப்ளைட் அப்படிங்கிறது இறங்குது. இறங்குறப்போ அந்த கீழ்ப்பகுதி அப்படிங்கிறது அங்கே ஒராசுறப்போ கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஃப்ரிக்ஷன் அதிகமானா கூட அந்த டைரக்ஷன் அப்படிங்கிறது மாறிடும். அதை அந்த பெல்லி லேண்டிங் பண்றது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. பட் வேற ஆப்ஷனே இல்லாம தான் இந்த ஃப்ளைட்டுக்கு கண்ட்ரோல் ரூம்லேருந்து இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது கொடுக்கப்படுது, நீங்கள் பெல்லி லேண்டிங் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த பெல்லி லேண்டிங்க்கு இவங்க ட்ரை பண்ணுறப்போ அந்த ஃப்ரிக்ஷன் அதிகமாகி ஆல்ரெடி ஏதோ பிரச்சனை இருந்ததுனால அது வந்து ரன்வேவ்லேருந்து மாறி புல்தரைக்குள்ளே போக ஆரம்பிக்குது. அந்த புல்தரைக்குள்ளே போனது ஏர்போர்ட்டை சுற்றி அந்த வால் அப்படிங்கிறது மோஸ்ட்லி எல்லா ஏர்போர்ட்லையும் வச்சிருப்பாங்கல்ல. ஸோ அதே மாதிரி ஒரு வாலில் போயிட்டு செம்ம ஸ்பீடாக இடிக்குது. இடித்து உடனே அந்த ஏர்கிராஃப்டே ஃபுல்லாக வெடிச்சு செதறிடுச்சு. ரொம்ப ஹைட்டு, தீலாம் ரொம்ப ஹைட்டு. அதோட வால் பகுதி மட்டும்தான், மற்ற பகுதியெலாம் எந்தெந்த பொருள் எங்கே இருந்தது அப்படின்னு கூட கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஃப்ளைட்டா அது அப்படின்னு கேள்வி கேட்குற அளவுக்கு வெடிச்சு செதறி இருக்கு. எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. அந்த வால் பகுதியில இருந்த ரெண்டே ரெண்டு அந்த க்ரூ மெம்பர்ஸ் ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் உயிரோட, அதுவும் உடம்பு ஃபுல்லா தீக்காயத்தோட உயிரோட காப்பாற்றப்பட்டு ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணப்பட்டிருக்காங்க. இதுக்கு காரணமா என்ன சொல்லப்படுது, இதை மாதிரி இந்த லேண்டிங் கியர் வந்து ஒர்க் ஆகாது அப்படிங்கிறது ரொம்ப ரேரா நடக்கக்கூடிய விஷயம். பட் இது ஏன் இந்த ஹைட்ராலிக் லேண்டிங் கியர் வந்து ஒர்க் ஆகல அப்படின்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த ஃப்ளைட் வந்து மேலே ஃபயர் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்லாம் சொன்னல. ஸோ அப்போவே அங்கே இருக்கக்கூடிய ஒருத்தவர் வந்து ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணிட்டு இருந்த ஒரு நபர் வந்து அவங்க ரிலேட்டிவ் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஒரு மெசேஜ் அப்படிங்கிறத பண்ணிருக்காரு. என்ன அப்படின்னா, ஏதோ ஒன்று வந்து வேகமாக ஃப்ளைட்டில் மோதிடுச்சு, அது வந்து பறவையாக இருக்கலாம் இல்லை வேற ஏதாவது இருக்கலாம். ஸோ ஒன்று வந்து வேகமாக மோதினதுக்கப்புறம் எங்கள் ஃப்ளைட்டில் வந்து அந்த நெருப்பு அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நான் பேசக்கூடிய கடைசி வார்த்தை இதுவாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நெருக்கமான ஒருத்தருக்கு வந்து அவர் வந்து அந்த டெக்ஸ்ட் அப்படிங்கிறது பண்ணியிருக்காரு. ஸோ எல்லாரும் இப்போதைக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, பறவை மோதுனதுனால அந்த ஹைட்ராலிக் சிஸ்டத்துல ஏதோ எரர் அப்படிங்கிறது ஏதோ ஒரு டேமேஜ் நடந்திருக்கு, அதனால அந்த லேண்டிங் கியர் ஒர்க் ஆகல அப்படிங்கிறது தான் இது வரைக்கும் இதை பத்தி சொல்லக்கூடிய ஒரு தேரி. ஸோ 179 பேர் இறந்து போயிருக்காங்க. இதுக்காக அந்த ஜேஜு ஏர்லைன்ஸ் சவுத் கொரியாவில் ஒன் ஆஃப் the famous அப்படின்னு சொல்லலாம். லோவஸ்ட் பிரைஸ்ல சவுத் கொரியாவில் அதிக மக்களிடம் போய் ரீச் ஆன ஒரு ஏர்லைன்ஸ் அப்படின்னா இந்த ஜேஜு ஏர்லைன்ஸ் தான். ஸோ அவங்க தரப்புல இருந்து பகிரங்கமா தலைமையில இருப்பாங்கல்ல எல்லாருமே தலை குனிஞ்சு இந்த விபத்துக்கு வந்து நாங்க மன்னிப்பு கேட்கிறோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி அவங்க வெப்சைட்ஸ் எல்லாமே பிளாக் கலர்ல மாத்திருக்காங்க, எல்லாருக்கும் வருத்தம் தெரிவிக்கிற மாதிரி. ஸோ இந்த விஷயம் அப்படிங்கிறது ஃபிளைட்ல போற ஒவ்வொருத்தவங்களையும் யோசிக்க வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரே நாள்ல 3 முக்கியமான கண்ட்ரீஸ்ல இதை மாதிரி ஒரு flightaccident அப்படிங்கிறது நடக்குது. நல்ல வேளை கனடா, நார்வேல வந்து யாருக்கும் உயிர் ஆபத்து அப்படிங்கிறது நடக்காம இருந்திருக்கு. பட் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தான், 3-4 நாள் இருக்கும், கஜகஸ்தான்ல ஒரு flightaccident நீங்க மேபி பார்த்துருக்கலாம். அஜர்பைஜான் விமானம் ஒன்று வந்து அஜர்பைஜான்லேருந்து கிளம்பி ரஷ்யாவுக்கு போகுது. ரஷ்யாவில் வந்து ஃபாக் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு, வெதர் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை திருப்பி அமுச்சு விடுறாங்க. திருப்பி வரப்போ அது வந்து கஜகஸ்தான்ல இறங்கலாம் அப்படின்னு லேண்ட் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணி அங்க இறங்குறப்போ இந்த கஜகஸ்தான் விமான விபத்து அப்படிங்கிறது நடந்தது. அந்த ஃபிளைட்ல கூட மொத்தம் 67 பேர் இருந்தாங்க.
அதுல 38 பேர் இறந்து போனாங்க. பட் அந்த ஃப்ளைட் கேஸை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஏதோ பேர்டு மோதிடுச்சு, அதனால டேமேஜ் ஆகி இப்படி நடந்தது அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏதோ வேற ஏதோ ஒரு பொருள் வந்து இடிச்சுது அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த விஷயத்தை இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அப்படின்னு கஜகஸ்தானும் சரி அஜர்பைஜானும் சரி அவங்க கவர்மெண்ட் சைட்லேருந்து சொல்லியிருந்தாங்க. பட் ஒரு 2 நாள் ஆனதுக்கப்புறம் அஜர்பைஜான் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது வந்து ரஷ்யா பண்ண ஒரு தப்பால நடந்தது, ரஷ்யாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து ஏதோ எங்களை அட்டாக் பண்ணதுனால தான் ஏதோ ஒரு எரர் நடந்திருக்கு, அதனால தான் இந்த ஆக்சிடென்ட் அப்படின்னு அஜர்பைஜான் ரஷ்யா மேல அந்த குற்றச்சாட்டு அப்படிங்கிறத வச்சாங்க. பட் ஆரம்பத்தில் ரஷ்யா இதை இல்லை இல்லைன்னு மறுத்துக்கிட்டு இருந்தாங்க. பட் அஜர்பைஜான் ஸ்ட்ராங்கா நின்னாங்க. ரஷ்யாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் செஞ்ச ஏதோ ஒரு தவறுல தான் இந்த ஃப்ளைட் வந்து மேலே வந்து டேமேஜ் ஆகி கீழே வந்து இதை மாதிரி லேண்டிங் ஆகுறப்போ இந்த ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது நடந்து 38 பேர் இறந்து போனாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சாங்க. அது மட்டும் இல்லாம 3 டிமாண்ட் அப்படிங்கிறது ரஷ்யா மேல வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, இதுல பாதிக்கப்பட்டாங்கல்ல, ஒரு 38 பேர் பாதிக்கப்பட்டாங்க, நிறைய பேர் இன்ஜூர்ட் ஆனாங்கல்ல, அவங்களுக்கு காம்பன்சேஷன் அப்படிங்கிறத ரஷ்யா கொடுக்கணும் அப்படிங்கிறது அவங்க வச்ச ஃபர்ஸ்ட் டிமாண்ட். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த ஃப்ளைட் வந்து டேமேஜ் ஆச்சு இல்லை, வெடிச்சு எரிஞ்சு போச்சு இல்லை, ஸோ அதுக்கான அந்த மணி அப்படிங்கிறத அஜர்பைஜான் ஏர்லைன்ஸுக்கு ரஷ்யா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஃப்ளைட் ஆக்சிடென்டால அஜர்பைஜான் ஏர்லைன்ஸோட அந்த புகழ் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கு. ஸோ இதை நாங்க செஞ்சோம், எங்களுடைய தவறால தான் இதை மாதிரி இந்த ஆக்சிடென்ட் நடந்தது அப்படிங்கிற விஷயத்த ரஷ்யா ஒத்துக்கணும். அதே மாதிரி எங்களை ப்ரொமோட் பண்ற வேலையை ரஷ்யா எங்களுக்கு பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அஜர்பைஜான் ஏர்லைன்ஸ் சொல்லியிருந்தாங்க. ஸோ ரஷ்யா இன்னும் முழுசா வந்து நாங்கள் இதெல்லாம் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லல, எங்களால தான் அந்த அட்டாக் நடந்ததுனால தான் இந்த மாதிரி அந்த flightaccident அப்படிங்கிறது நடந்தது அப்படிங்கிற விஷயத்தையும் முழுசா ஒத்துக்கல. பட் அஜர்பைஜான் இந்த விஷயத்தை ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காங்க. ரஷ்யா தரப்புலேருந்து எதுவும் பெருசா மறுப்புலாம் தெரிவிக்கல. ஸோ அவங்க கேட்டதெல்லாம் அவங்க வச்ச டிமாண்டெல்லாம் ரஷ்யா பண்ணி கொடுக்க தயாரா இருக்காங்க அப்படிங்கிற சுச்சுவேஷன் தான் இப்போ இருந்துட்டு இருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு 38 பேர் ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட்ல இறந்து போறாங்க. இப்போ நேத்தி வந்து 179 பேர் இறந்து போயிருக்காங்க. அப்படிங்கிறப்போ இந்த ஃப்ளைட் டிராவல் இருக்குல்ல, அது மேல எல்லாருக்குமே ஒரு கொஷின் அப்படிங்கிறது ரைஸ் ஆயிருக்கு. முன்னாடி எப்பயாவது ஒன்று நடந்துட்டு இருந்த வரைக்கும் அது சேஃப் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ இதை மாதிரி அடிக்கடி கேள்விப்படுறப்போ, நம்ம லாஸ்ட் இயர் ஏன் ரீசெண்டாக வரைக்குமே இந்தியாவில் வந்து ட்ரெயின் ஆக்சிடென்ட் வந்து ரொம்ப அதிகமாக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயினில் போகவே கொஞ்சம் பேர் பயப்படுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்ததுல. ஸோ அந்த சுச்சுவேஷன் தான் இப்போ ஃப்ளைட் டிராவல் அப்படிங்கிறதுக்கு வந்திருக்கு. இதை எப்படி சரி செய்கிறாங்க அப்படின்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.